ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பீன்ஸு கேரட் பொரியல் எப்படி சூப்பராக செய்யறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் மூணு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ பீன்ஸு கேரட்டு பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறோம், அதை போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். கொத்தமல்லி பொடி போடலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்ததுன்னா போதும். தேங்காய் போட்டு இறக்கிடலாம். பீன்ஸ் கேரட் பொரியல் தயாராகிடும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ பாருங்கள், பீன்ஸு கேரட்டு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து தேங்காய் பூ போட்டுக்கலாம். சின்ன மூடி தேங்காய், அரை அரை மூடி தேங்காய். இது சாப்பாட்லையும் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ தயாராகிடுச்சு பீன்ஸ் கேரட் பொரியல். எப்படி சூப்பராக இருக்குது. பருப்பு ஆஃப் பண்ணிடலாம். பீன்ஸ் கேரட் பொரியல் தயாராகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எப்படி இருக்குது லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். பாய்.